நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த அரியணைக்கு முன்பாக நாம் இருக்கிறோம். கெருபுகளின் மீது வீற்றிருக்கிற அந்த ஆண்டவரை இந்த நற்கருணையில் கண்டு, இவரே என் அடைக்கலம், இவரே எனக்கு ஆறுதல் என்று நம்பியிருக்கிற நமக்கு அவர் அடைக்கலமும் ஆறுதலுமாயிருக்கிறார். நானே ஆண்டவர் என்பதை நீ அறிந்து கொள்வாய் என்பதை ஆண்டவர் எசேக்கியேல் நூலிலிருந்து மட்டுமல்ல, அவர் நமக்கு கொடுக்கிற ஆறுதல் இரக்கத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். ஆகவே இறைவனை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர். ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர்.
எசாயா பனிரெண்டிலிருந்து நமக்கு அருளப்பட்டிருக்கிற வார்த்தைகள்: ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர். இதோ நம்முடைய தவறான காரியங்கள், நாம் தவறாய் எண்ணி செயல்பட்ட விதங்கள், கடவுளுக்கு உகந்த காரியத்தை செய்யாது மறந்து போன நேரங்களெல்லாம் இப்பொழுது மன்னிப்பை பெறுகிறது. ஆண்டவர் உங்கள் உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கிற களைப்பு, வேதனை, வலி, கசப்புகள் எல்லாவற்றிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை கொடுத்து ஆறுதல் அளிக்கிறார். ஆகவே அந்த தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம்.
ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர். ஆண்டவரே, உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர்.
ஏசாயாவின் வரிகள் சொல்லுகிறது, இறைவன் என் மீட்பர், அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறேன், நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே பாடுவேன், என் மீட்பும் அவரே. ஆண்டவர் நம் மீட்பராயிருந்து நமக்கு அருளும் இரக்கமும் அருளுகிறார். அவர் மீது நம்பிக்கை வைக்கிற உங்களை அவர் கைவிட்டு விடவே மாட்டார். ஆகவே மீட்பருளும் ஊற்றுகளிலிருந்து அகமகிழ்வோடு தண்ணீர் முகந்து கொள்கிற பிள்ளைகளாக அவர் கொடுக்கிற ஆறுதலில் திளைத்து மகிழ்வோம்.
ஆண்டவரே உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர். ஆண்டவரே உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் திருப்பெயரை போற்றுங்கள். அவர் திருப்பெயர் என்றென்றும் நமக்கு உயர்ந்த அடைக்கலம் என்பதை நாம் நம்முடைய நன்றி பலியினால் ஏறெடுத்து மகிழ்கிற நேரம். உங்கள் வாழ்க்கையிலே கடவுள் இன்று ஒரு அதிசயத்தை செய்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஆறுதலை ஆண்டவர் உறுதி செய்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கசப்பை இன்று ஆண்டவர் மாற்றுகிறார். ஆகவே என் மகனே, மகளே, நீ ஆண்டவரை மகிழ்ந்து துதித்து பாடு.
ஆண்டவரே உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர். ஆண்டவரே உம் சினம் தணிந்து எனக்கு ஆறுதல் அளித்துள்ளீர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆர்ப்பரித்து அக்களியுங்கள், இஸ்ரேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார் என்கிற வார்த்தைக்கிணங்க நீர் உயர்ந்த காரியத்தை செய்து, அதிசயமான காரியத்தை செய்து எங்களை ஆற்றலோடு வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாயிரும்.
வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.